முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் திருக்கோணமலை விலைக்கு மேனியில் எனத் தொடங்கும் இந்த அற்புத திருப்புகழை பாராயணம் செய்ய உள்ளோம். இத்திருப்புகழிலே அடிகளார் நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே என்று வேண்டுகிறார். நினைத்ததை முடிக்கும் நெடுஞ்சுடர் வேலே, திருப்புகழ் உரைக்கும் அடியேனை திருவடி பேறு தந்து தாயருள் புரிந்து காப்பாற்றுவீர் என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. எந்தாய் அருணகிரிநாத வள்ளலுக்கு அரகரோஹரா.
விலைக்கு மேனியில் அணிகோவை மேகலை தரித்த ஆடையும் மணிப்பூணுமாகவே மினுக்கு மாதர்கள் இடகாமம் மூழ்கியே மயலூறி மிகுத்த காமியன் என பாருளோரேதி நகைக்கவே உடல் எடுத்தேவியாகுல வெறுப்பதாகிய உழைத்தே விடாய்படு கொடியேனை கலக்கமாகவே மலக்கூடிலே மிகு பிணிக்குள்ளாகிய தவிக்காமலே உனை கவி கொள்ளாய் சொல்லி கடைத்தேறவே செய்யும் ஒரு வாழ்வே கதிக்கு நாதனி உனை தேடியே புகழ் உரைக்கும் நாயனை அருட்பார்வையாகவே கழற்குள்ளாகவே சிறப்பான தாயருள் தரவேணோ.
முருகா. மலைக்கு நாயக சிவகாமி நாயகர் திருக்குமாரென முகத்தாறு தேசிகர் வடிப்ப மாதரு குரப்பாவையால் மகள் தருவேலே. வசிட்டர் காசிபர் தவத்தான யோகியர் அகத்திய மாமுனி இடைக்காடர் கீரனோ வகுத்த பாவினில் பொருள் கோலமாய் வரு முருகோனே. நிலைக்கு நான் மறை மகத்தான பூசுரர் திருக்கோணாமலை தலத்தாறு கோபுர நிலைக்குள் வாயினில் கிளிப்பாடு பூதியில் வருவோனே. நிகழ்த்தும் ஏழ்பவர் கடல் சூறையாகவே எடுத்த வேல் கொடு பொடி தூளதாயேறி நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே முருகா. கதிக்கு நாதனி உனை தேடியே புகழ் உரைக்கும் நாள் என்னை அருட்பார்வையாகவே கடற்குள்ளாகவே சிறப்பான தாயருள் தரவேணோ. நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே. முருகா முருகா. கதிக்கு நாதன் நீ உனை தேடியே திருப்புகழ் உரைக்கும் நாயனை அருட்பார்வையாகவே கழற்குள்ளாகவே சிறப்பான தாயருள் சிறப்பான தாயருள் தரவேணும் முருகா. குருநாதா, நாங்கள் நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே.
திருக்கோணமலை முருகாசரணம். இத்திருப்புகழிலே காமத்திலே மூழ்கி அதிலேயே ஊறி அதையே நமது வாழ்க்கை என்று தவிக்காமல் அங்குமிங்கும் அலையாமல் நோய்வாய்ப்பட்டு அலையாமல் குருநாதா உமது திருப்புகழை பாடி உமது திருவடியை தேடி அடியேனை திருவருட்பார்வையாக பார்த்து உமது சரணாரவிந்தங்களுக்கு ஆளாகுமாறு சிறந்த தாய் போன்ற அருளை, தாய் கருணை மிக்கவள், தாய் அருளை தந்து ஆட்கொள்ள வேணுமையா என்று இங்கே வேண்டுகின்றார். நினைத்த காரியங்களை அனுகூலம் புரிந்தருளும் பெருமாள் முருகப்பெருமான். தாவரம் ஊர்வன நீர் வாழ்வன பரப்பன விலங்கு மனிதர் தேவர் என்ற 7 வகை பிறவிகளாகிய 7 கடல்களும் புழுதிப்பட்டு கொள்ளை போக வேலாயுதத்தை விடுகின்றவர் நமது முருகப்பெருமான். இந்த பிறவி நோயை வேரோடு அறுக்க வல்ல பெருமான் முருகப்பெருமான். ஆகையால் அவ்வாறு கூறினார். அந்த நினைத்த காரியம் அனுகூலமே புரிய நமது பிறவி பிணியிலிருந்து நாம் விலக எல்லா வல்ல இறைவன் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி இந்த திருப்புகழை நாம் பாடுவோம். நிலைத்துள்ள வேதங்கள் நான்கையும் ஓதி உணர்ந்த சிறந்த அந்தணர்கள் வாழ்கின்ற திருகோணமலை என்னும் திருத்தலத்தில் விளங்குகின்ற கோபுர வாயிலில் கிளிப்பாடு பூதி என்னும் இடத்தில் எழுந்தருளுள்ள பெருமாளே, வசிட்டர், காசிபர், தவத்தில் சிறந்த சிவயோகியர், பெருமையின் மிக்க அகத்திய முனிவர், இடைக்காடர், நக்கீர தேவர் ஆகிய அறிவான் ஆன்ற பெரியோர்கள் வகுத்து பாடிய பாடல்களில் உட்பொருள் வடிவமாக சொல்லிய பொருள் உணர்ந்து சொல்லுவார் என்று கூறுவது போல் அந்த பொருளில் அவருடைய பாடிய பாடல்களில் உட்பொருளாக வடிவமாக தோன்றுபவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானின் தெய்வீக நூல்கள் பல, அவற்றை பாராயணம் செய்து வருகின்ற வருடம் மிக சேலஞ்சபிள் இயராக இருக்கிறது. வருடமாக இருப்பதால் இடர்களை தீர்க்க திருப்புகழை பாடி நாம் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்வதற்கும் தினம் தினம் திருப்புகழ் பாடி இந்த பிறவி பிணியை வேரோடு அழிக்கவும் எல்லா வல்ல இறைவன் முருகப்பெருமான திருவடியை வணங்குவோம், திருப்புகழை பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.